நல்லா ஒரு பேக்கரி ஸ்டைலில் வந்து croissant recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இல்லை இதை நீங்கள் சாக்லேட் ஸ்டஃபிங் பன் கூட சொல்லலாம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக அண்ட் ஈஸியாக இருக்கும். பிகினர்ஸ் கூட செய்யலாம். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome back to our channel Mrs Nanthupattan vlogs. ஒரு க்ளீன் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ட்ரை ஈஸ்ட் சேர்த்துக்கோங்க. இது எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே கிடைக்கும். இதில் வெது வெதுப்பாக இருக்கக்கூடிய பால் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இதுலேயே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே ஒரு ஓரமாக விட்டுருங்க. ஈஸ்ட் வந்து கொஞ்சம் குவாலிட்டியாக வாங்கினா தான் நல்லா பொங்கி வரும். கொஞ்சம் கெட்டு போயிடுச்சுன்னா அது அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக வராது. ஒரு க்ளீன் பவுலில் ஒரு கப் அளவு மைதா எடுத்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ 10 மினிட்ஸ் கழித்து அந்த ஈஸ்ட் மிக்ஸ்சர் இருக்கு இல்லையா, அதையும் இது கூடயே சேர்த்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டரோ இல்லை ஆயிலோ அப்படி இல்லைன்னா வந்து கீயோ இருந்துச்சுன்னா இது கூடயே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. டவ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கணும். பால் சேர்க்குறீங்கன்னா உடனே அதிகமாக சேர்த்துறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வச்சுருங்க. நல்லா க்ளோஸ் பண்ணி ஒரு 30 மினிட்ஸ் வச்சுட்டு இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். அதோட சைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா டபுள் ஆகி வந்திருக்கும். இப்போ கைகளாலேயே நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கோங்க. ஒரு 2 to 3 minutes வந்து நல்லா கைகளாலேயே இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு அதை வந்து ஒரு 3 பாகமாக பிரிச்சுட்டு சப்பாத்தி கல்லில் வச்சு நல்லா வந்து ரோல் பண்ணிக்கோங்க. அதோட திக்னஸ் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ஸோ இதை கூடயே வந்து நீங்கள் முட்டை வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அவனில் வைக்கிறீங்க அப்படின்னா மேலே வந்து கொஞ்சம் பட்டர்லாம் இன்னும் கொஞ்சம் வந்து சேர்த்து வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அவனில் வைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து ஆயிலில் வந்து டீப் ஃப்ரை கூட பண்ணலாம். ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது இதோட திக்னஸ் இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ இதை வந்து இந்த மாதிரி கிராஸ் கிராஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதோட எண்டில் வந்து நான் மில்க் காம்பவுண்ட் சாக்லேட் தான் வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த விருப்பமான சாக்லேட் இருந்ததுன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை நார்மலாகவே இப்படியே ரோல் பண்ணி கூட நீங்கள் வந்து ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணியும் வச்சுக்கலாம். அப்படி இல்லை கொஞ்சம் சாக்லேட் வந்து சைட்லலாம் கொஞ்சம் ஓப்பன் ஆகிற மாதிரி இருக்குது தெரியுது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா சாக்லேட்டை நல்லா பொடியை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வச்சுட்டு சென்டரை வந்து இந்த மாதிரி ஒரு சின்னதாக வந்து கத்தியால் வந்து இந்த மாதிரி கிழிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து சைடாக கிராஸ் கிராஸ் இந்த மாதிரி ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு அதுக்கப்புறம் ரோல் பண்ணிங்கன்னா சாக்லேட் ஸ்டஃபிங் வந்து வெளியில் வந்து தெரியாது, ஈஸியாக வந்து லீக்கும் ஆகாது. ஸோ இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நல்லா அந்த ஓரங்களை நல்லா மடித்து விட்டுருங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் எண்ணெயில் வந்து டீப் ஃப்ரை பண்ணும்போது வந்து அந்த ஓரங்கள் எல்லாமே பிரிஞ்சு வந்துடும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதே ஸ்டேஜில் மேலே கொஞ்சம் பட்டர் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு அவனில் வந்து ஒரு 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு ஒரு 30 மினிட்ஸ் அந்த மாதிரியும் வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இது எல்லாத்தையுமே வச்சுட்டு ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டிங்கன்னா இன்னும் சைஸ் வந்து டபுள் ஆகும். அதுக்கப்புறம் ஆயிலில் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஒன் பை ஒன்னாக இந்த மாதிரி பொரிச்சு எடுங்க.
ஸோ
ஸ்டவ் வந்து நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு போகிறீங்க. ஸோ நீ எண்ணெய் வந்து அதிகமாக ஹீட் ஆகிடுச்சு அப்படின்னா மேலே வந்து அந்த croissant எல்லாமே வந்து வெந்த மாதிரி இருக்கும், உள்ளே வந்து சரியாக வந்து வேகாத மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வச்சு பொரிச்சு எடுங்க. அவ்வளோதான், நம்மளுடைய சுவையான பேக்கரி ஸ்டைல் croissant ready ஆகிடுச்சு.
இது வந்து சாக்லேட் ஸ்டஃபிங் டோனட்னு சொல்லலாம். இதே மெத்தட்லேயே வந்து நீங்கள் டோனட் கூட செய்யலாம். ஸோ ரவுண்ட் ரவுண்டாக நம்ம வந்து கட் பண்ணி சாக்லேட்டில் டிப் பண்ணி பண்ணுறது. ஸோ பேஸ் வந்து இதுதான். இதை வச்சு நீங்கள் எந்த மாதிரி டிசைன்ஸில் வேணாலும் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்லே ஆல்ரெடி வந்து பவுண்டி பார் சாக்லேட் இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா இந்த ரெசிபிஸ்லாம் ட்ரை பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். வேறு எந்த ரெசிபிஸ் வேணும்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Until then is bye from உங்கள் Nandu Pattan. See you, bye, take care.